வணக்கம். கால்வான் பள்ளத்தாக்கு மோதலுக்கு பிறகு மிகவும் மோசமான நிலையில் இருந்த இந்திய சீன உறவு கால்வானுக்கு முன்னர் இருந்த நிலைக்கு மெதுவாக மாறிக்கொண்டிருக்கிறது. எல்லைப்பகுதி இப்போது பெருமளவில் அமைதியாக உள்ளது. சமீபத்திய தகவலின்படி சீனாவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங் யி இந்தியாவுக்கு வரவிருப்பதாக அறிய முடிகிறது. அவரது பயணத்தில் இரண்டு முக்கிய விஷயங்கள் உள்ளன. ஒன்று, பிரதமர் நரேந்திர மோடியை சீனாவுக்கு வருமாறு முறைப்படி அழைப்பது. இரண்டு, தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவலுடன் பேச்சுவார்த்தை நடத்துவது. தேசிய ஊடகங்கள் இப்போது அந்த செய்தியை வெளியிட்டுள்ளன. ஆகஸ்ட் பதினெட்டு அன்று வாங் யி இந்தியாவுக்கு வருவார் என்று ஹிந்துஸ்தான் டைம்ஸ் உள்ளிட்ட ஊடகங்கள் தகவல் வழங்கியுள்ளன. அவர் நமது தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவலை சந்திப்பார் என்றும் பிரதமர் நரேந்திர மோடிக்கான அழைப்புதலை வழங்குவார் என்றும் அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. பிரதமர் மோடி நேரடியாக அவரை சந்திக்க ஒப்புக்கொண்டுள்ளாரா என்பது இன்னும் தெளிவாக தெரியவில்லை. இந்தியாவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் சீனாவுக்கு சென்றபோது சீன தலைவர் ஷி ஜின்பிங் நெறிமுறைகளை மீறி ஜெய்சங்கரை சந்தித்தது பெரிய செய்தியாக இருந்தது. அதுபோலவே வாங் யி இந்தியாவுக்கு வரும்போது நரேந்திர மோடி அவரை சந்திப்பாரா என்பதுதான் இப்போது அறிய வேண்டிய விஷயமாகும். அவர் இந்தியாவுக்கு வருவது கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது. ஆகஸ்ட் முப்பத்து ஒன்று அன்று ஷாங்காய் கூட்டுறவு அமைப்பின் ஒரு உச்சி மாநாடு சீனாவில் நடைபெறவுள்ளது. அந்த உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்கு பிரதமர் நரேந்திர மோடியை அழைப்பதற்காகவே சீனாவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் நேரடியாக வருகிறார். பிரதமர் நரேந்திர மோடியை சீனாவுக்கு அழைப்பதும் அவர் அங்கு செல்வதும் அரசியல் ரீதியாக சீனாவுக்கு ஒரு பெரிய வெற்றியாகும். அதே நேரம் அமெரிக்காவிற்கு ஒரு பெரிய பின்னடைவும் ஆகும். கால்வான் மோதலுக்கு பிறகு இந்தியாவும் சீனாவும் பரஸ்பரம் பெருமளவில் விலகிக் கொண்டது தெரிந்த விஷயம்தான். அந்த காலகட்டத்தில் அமெரிக்காவும் இந்தியாவும் அதிகம் நெருக்கமடைந்ததும் நமக்கு தெரியும். அந்த நேரத்தில் சீனா இந்தியாவும் அமெரிக்காவும் நெருங்குவதில் அதிருப்தியை வெளிப்படுத்தியது. இந்தியாவுக்கு அதனால் எந்த தீங்கும் ஏற்படவில்லை. இப்போது இந்தியா அமெரிக்காவிலிருந்து முற்றிலும் விலகி இருக்கவில்லை. இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே மீண்டும் அந்த பழைய நட்பை மீட்டெடுக்கவும் அதை தொடரவும் உள்ள அனைத்து சாத்தியங்களும் இப்போதும் உள்ளன. கடந்த சில ஆண்டுகளாக நமது மிகப்பெரிய எதிரியாக நாம் கண்ட சீனாதான் இப்போது இந்தியாவுடன் நெருங்குகிறது. அதனால்தான் அதே விஷயத்தை மீண்டும் சொல்ல வேண்டிய அவசியம் ஏற்படுகிறது. புவிசார் அரசியலில் நிரந்தரமான நண்பர்களோ எதிரிகளோ இல்லை, நமது நாட்டின் நலன்கள் தான் முக்கியமாகும். இந்தியாவின் நலனுக்கு சீனாவுடன் நெருக்கமாக இருப்பது நல்லது என்று தோன்றினால் இந்தியா அதை செய்யும். நாட்டின் நலனுக்கு சீனாவுடனான நெருக்கம் தீங்கு விளைவிக்கும் என்று தோன்றினால் எதிர்க்க வேண்டியிருந்தால் இந்தியா எதிர்க்கும். ஒவ்வொரு சந்தர்ப்பத்திற்கும் சூழ்நிலைக்கும் ஏற்ப உலகின் ஒவ்வொரு நாடும் அதன் தலைவர்களும் முடிவெடுப்பார்கள். நாடுகளுக்கிடையிலான உறவுகள் எப்போதும் ஒரே மாதிரியாக இருக்கும் என்று சொல்லவே முடியாது. சோவியத் யூனியனும் அதை தொடர்ந்து வந்த ரஷ்யாவும் இந்தியாவுடன் நல்ல உறவை பராமரித்து வருகின்றன. விளாடிமிர் புட்டின் கடந்த இருபது இருபத்தைந்து ஆண்டுகளாக ரஷ்யாவின் ஆட்சி தலைமையில் அனைத்து அதிகாரங்களையும் கையாளும் நபராக இருக்கிறார். அவரது தலைமையில் இந்தியாவும் ரஷ்யாவும் நல்ல உறவை பராமரித்து வருகின்றன.
நாளை புட்டின் விலகி வேறொரு தலைவர் அதிகாரத்திற்கு வந்தால் இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே இந்த நட்புறவு இருக்கும் என்று நாம் சொல்ல முடியாது. அந்த தலைவர் இந்தியாவுக்கு எதிரானவராக இருந்தால், நாம் அமெரிக்காவுடன் ஒத்துழைப்பது அவருக்கு பிடிக்கவில்லை என்றால், அவர் இந்தியாவுக்கு ஆயுதங்களை வழங்குவதை நிறுத்திவிட்டால், இந்தியாவுடனான ஆயுத வர்த்தகத்தை நிறுத்திவிட்டால், நம்முடனான ஒத்துழைப்பை முற்றிலும் நிறுத்திவிட்டால், இந்தியாவுக்கு எண்ணெய் விநியோகத்தை நிறுத்திவிட்டால் நாம் என்ன செய்வோம்? எனவே புவிசார் அரசியலில் நாடுகளுக்கிடையேயான உறவுகள் ஒருபோதும் நிரந்தரமானவை அல்ல. ஒரு தலைவர் மாறும்போது நாடுகளுக்கிடையேயான உறவுகளும் மாறக்கூடும். அதற்கு மிகப்பெரிய சான்று பைடன் விலகி ட்ரம்ப் வந்தபோது இந்தியா அமெரிக்கா உறவு எந்த அளவுக்கு தாழ்ந்து போனது என்பதாகும். எனவே இப்போது ஷி ஜின்பிங்கின் சீனாவுடன் ஒத்துழைப்பது இந்தியாவுக்கு நல்லதாக இருக்கலாம். இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சிக்கு சீனா, அமெரிக்கா மற்றும் ரஷ்யா ஆகியவற்றுடன் ஆரோக்கியமான உறவை பராமரிப்பது நல்லதாகும். என்னவானாலும் இந்திய பிரதமரை சீனாவுக்கு அழைத்துச் செல்ல முடிந்தால், ஷாங்காய் உச்சி மாநாட்டிற்கு அழைத்துச் செல்ல முடிந்தால் அது சர்வதேச அளவில் சீனாவுக்கு ஒரு பெரிய வெற்றியாக அவர்கள் கருதுவார்கள். எஸ்சிஓ உச்சி மாநாட்டிற்கு மோடி வருவது என்றால் அது திரிவேணி சங்கமம் என்று சொல்வது போல் மூன்று பெரும் சக்திகள் ஒன்றிணைவதாக அமையும். அது சாதாரணமான விஷயம் அல்ல என்பது தெரியும். பொதுவாக அதிக கவனம் செலுத்தப்படாத எஸ்சிஓ இப்போது விவாதிக்கப்படுவதற்கான காரணம் மோடி செல்வாரா என்ற சந்தேகம்தான். மோடி சென்றால் உலகின் பெரும்பாலான ஊடகங்கள் அந்த உச்சி மாநாட்டை ரிப்போர்ட் செய்வார்கள். ஷாங்காய் கூட்டுறவு அமைப்பு என்ற பெயர் மீண்டும் உலகளவில் விவாதிக்கப்படும் பிரிக்ஸை போலவே. எனவே மோடியை அங்கு கொண்டு செல்வது சீனாவின் ஒரு பெரிய வெற்றியாகும். நரேந்திர மோடி அதற்கு தயாராக இருந்தால் புவிசார் அரசியலில் அது பெரிய மாற்றங்களுக்கு வழிவகுக்கும். அமெரிக்கா ஏற்கனவே தேவையற்ற வரிப்போரை தொடங்கி இந்தியாவை கோபப்படுத்தியதற்காக வருந்துகிறது. வரி என்ற விஷயத்தை வைத்து இந்தியாவை பகைத்த விஷயத்தில் அமெரிக்கா இப்போது பெரிதும் சிந்திக்கிறது. ட்ரம்பின் அணியில் உள்ளவர்களுக்கே அதில் எதிர்ப்புள்ளது. இதுபோன்ற சூழ்நிலையில் தான் இப்போது இந்த ஷாங்காய் கூட்டுறவு உச்சி மாநாடு நடைபெறவுள்ளது. மோடியை அழைக்க சீனாவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் நேரடியாக வருகிறார். இது என்னவானாலும் மிகவும் சுவாரஸ்யமான ஒரு நிகழ்வாகும். நரேந்திர மோடி சீனாவுக்கு சென்றால் அவருக்கு ஒரு அருமையான கம்பீரமான வரவேற்பு நிச்சயம் காத்திருக்கும். அமெரிக்காவுக்கு அது ஒரு வலுவான எச்சரிக்கையாக இருக்கும். நரேந்திர மோடி, புட்டின் மற்றும் ஷி ஜின்பிங் ஆகியோரின் இந்த ஒற்றுமை அமெரிக்காவிற்கு ஒரு பெரிய அதிர்ச்சியாகவே மாறும். ட்ரம்புக்கு எதிராக அமெரிக்காவிலிருந்து கூடுதல் கடுமையான குரல்கள் எழுவதற்கும் அது காரணமாக கூடும்.